சார், ரஜினி வந்து நதிகள் இணைப்புக்கு ஒரு கோடி கொடுக்கறத வரவேற்கிறீங்க. அதே போல அவர் வந்து தமிழக அரசியல் தான் அரசியல் ஈடுபடணும்னு சொல்லி வரவேற்கிறீங்களா?
ஏற்கனவே சொல்லியிருக்கேன் ஏற்கனவே சொல்லியிருக்கேன் நாட்டில் யார் வேணாலும் கட்சி ஆரம்பிக்கலாம். இந்தியாவில் நூற்றுக்கணக்கான கட்சி இருக்குது. Tamilnadu டில் பதிவு பெற்ற கட்சி, தேசிய கட்சி, மாநில கட்சி ஏறக்குறைய அறுபது கட்சிக்கு மேலே Tamilnadu டிலே இருக்குது. இத்தனை கட்சி இருக்க போது நண்பர் ரஜினிகாந்த் மட்டும் கட்சி ஆரம்பிக்கக்கூடாதா? கட்சி ஆரம்பிக்கிற உரிமை அவருக்கும் இருக்கிறது. அதனால் அவர் கட்சி ஆரம்பித்தால் ஆரம்பிப்பதாக இருந்தால் அது வரவேற்புக்குரியதான், வரவேற்கிறார். அதில் என்ன,
இல்ல, அப்படி அப்படி ரஜினிகாந்த் ஒரு கட்சி ஆரம்பிக்கிற பட்சத்துல அந்த கட்சி வந்து Tamilnadu ல ஒரு அரசியல் மாற்றத்தை உருவாக்குமா?
முதல்ல கட்சி ஆரம்பிக்கட்டும். கட்சி ஆரம்பித்த பிறகு கட்சியினுடைய கொள்கைகள் என்ன, எந்த திட்டங்களுடைய அடிப்படையில் அவர் செயல்பட போகிறாரு, தனியாக நிற்க போகிறாரா, கூட்டணி போட்டு நிற்க போகிறாரா, இதெல்லாம் அவர் சொல்லட்டும். அதுக்கு பிறகு கேளுங்க, காங்கிரஸ் சார்பில் அதுக்கு என்ன பதில் சொல்லணுமோ அப்போ சொல்லுவோம்.
சார், ரஜினிகாந்த் வந்து விவசாயிகளுக்கு இந்த நதி இணைப்புக்காக ஒரு கோடி ரூபாய் கொடுத்திருக்கார். இது பற்றி உங்களுடைய பார்வை என்ன? நீண்ட நாட்களுக்கு முன்னாடியே அறி அறிவிச்சார்.
இல்லை, நதிகள் இணைக்கப்படுகிற அந்த திட்டம் நடைமுறைப்படுத்துவதற்கு ஒரு கோடி ரூபா தாரேன்னு அவர் அறிவிச்சிருந்தார். இப்போ விவசாயிகள் சங்கத்தின் சார்பில் போய் கேட்டிருக்காங்க, கொடுக்குறீங்களான்னு கேட்டிருக்காங்க. நான் அந்த திட்டம் அதுக்கு நான் ஏற்கனவே அறிவித்தபடி ஒரு கோடி ரூபா தரேன்னு சொல்லியிருக்காரு. நல்லது தான், அது வரவேற்கிறேன். திட்டம் தொடங்குற போது அவர் கொடுப்பார், இல்லை அதுக்கு முன்னால் கொடுக்குறாரு, எப்போ அவர் வசதிப்படுதோ வசதிப்படுற நேரத்தில் கொடுப்பாரு. பணம் கொடுக்குறேன்னு சொல்கிறது தப்பா? நல்லது, நல்ல திட்டத்துக்கு ஒரு கோடி ரூபா தாரேன்னு இருக்காரு, நல்லது தான், வரவேற்புக்குரியது தான். சட்டசபைக்குள் என்ன நடந்ததுன்னு தெரியாது. நான் காலையிலேருந்து எட்டு மணிலேருந்து நான் சொன்ன மாதிரி இந்த நிகழ்ச்சிகளெல்லாம் கலந்துட்டு வந்துட்டுருக்கேன். நீங்கள் சொன்ன தகவலுடைய அடிப்படையில் சட்டமன்றத்திற்குள்ள திராவிட முன்னேற்ற கழகம், காங்கிரஸ் உள்ளிட்ட கட்சிகள் வெளிநடப்பு செய்திருப்பதாக நீங்கள் தெரிவிக்கிறீர்கள். திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய செயல் தலைவர், சட்டமன்ற எதிர்க்கட்சி தலைவர் சகோதரர் ஸ்டாலின் அவர்கள், சட்டமன்ற காங்கிரஸ் கட்சியினுடைய தலைவர் சகோதரர் ராமசாமி அவர்கள் மற்றும் உங்களுடைய தோழமை கட்சிகளுடைய தலைவர்கள், உறுப்பினர்கள் அங்கே பேசுவதற்கு தொடர்ந்து அனுமதி மறுக்கப்படுவதை Tamilnadu காங்கிரஸ் சார்பிலே நான் வன்மையாக கண்டிக்கிறேன். இந்த ஏற்கனவே எம்எல்ஏக்கள் அடைத்து வைத்திருந்த இடங்களில் பணப்பட்டுவாடா சம்பந்தமாக பேசப்பட்ட பேச்சு, இப்போ தேர்தல் நேரத்தில் ஆர்கே நகரில் பணப்பட்டுவாடா செய்யப்பட்டதற்கான அது சம்பந்தமான புகார்கள், இவற்றையெல்லாம் சட்டமன்றத்தில் பேசுவதற்கு திராவிட முன்னேற்ற கழகம் காங்கிரஸ் சார்பிலே முயற்சிக்கிற போது அவர்களுக்கு அனுமதி தராமல் வெளியேற்றுவதோ அல்லது அவர்கள் வெளியேற வேண்டிய சூழ்நிலையை உருவாக்குவதோ மிகுந்த கண்டனத்திற்குரியது. அதற்கான வாய்ப்புகள் தரப்பட்டு வாதிக்கப்பட வேண்டும் என்று நான் கேட்டுக்கொள்கிறேன். ஒன்று. இரண்டு, இது சம்பந்தமாக தேர்தல் ஆணையம் பரிந்துரை செய்திருக்கிற அந்த பரிந்துரையுடைய அடி அடிப்படையில் அவர்கள் யாராக இருந்தாலும் சரி, யாரெல்லாம் பணப்பட்டுவாடல் செய்தார்களோ அப்படி செய்தவர்கள் யார் மேலெல்லாம் புகார்களோ அல்லது அதற்கான ஆதாரங்களோ இருக்கிறதோ அவர்கள் மீதெல்லாம் வழக்குகள் பதியப்பட வேண்டும்.
சார், குற்றவாளி குற்றவாளிகள் பதவியில் நீடிக்க கூடாது அப்படின்னு சொன்னது ராகுல்.
நெக்ஸ்ட்.
அதே பிறந்த நாள் அன்னைக்கு வந்து Tamilnadu சிஎம் மேல வந்து வழக்கு பதிவு பண்ணணும்னு சொல்லி சொல்லியிருக்கிறாங்க. இவர் வந்து பதவியில் நீடிக்கலாம்னு சொல்றீங்களா? பதவியில் நீடிக்க தகுதி அற்றவர்ங்கிறீங்களா?
இல்லை, முதல்ல வழக்கு பதிவு செய்துட்டோம். அது பல பதிவு செய்த பதிவு செய்யணும்னு சொன்னேன். பதிவு செய்து குற்றவாளி ஆகிட்டா அப்புறம் குற்றவாளிகள் பதவியில் இருக்கக்கூடாது தான்.
இல்ல, ஒரு முதல் ஒரு முதல்வர் மீதே வழக்கு பதிவு பண்ணக்கூடிய அளவுக்கு அரசியல் சூழ்நிலை வந்துருக்கு.
ஆமாம், அது துர்பாக்கியவசமானது, அன்ஃபார்ச்சுனேட், துரதிருஷ்டவசமானது. Tamilnadu அரசியலில் ரொம்ப அசிங்கமான காரியங்கள் நிறைவே நிறைவேறி கொண்டிருக்கின்றன.
இல்ல, உங்க கூட்டணி கட்சி தான் கவர்னர்கிட்ட போய் மனு கொடுத்து இந்த ஆட்சியின் மீது நடவடிக்கை எடுக்கணும், கலைக்கணுங்கிறாங்க. நீங்க வந்து என்ன சொல்றீங்க?
கூட்டணி கட்சி கூட்டணி கட்சி மட்டுமல்ல, எங்கள் கட்சியும் காங்கிரஸ் கட்சியும் போய் சேர்ந்து தான் போனாங்க. காங்கிரஸ் கட்சியின் சார்பில் சட்டமன்ற கட்சி ராமசாமி அவர்களும் இணைந்து போய்தான் அந்த மனுவை கூட்டணி கட்சிகளின் சார்பிலே தான் கொடுத்திருக்கிறார்கள். அப்படி தரப்பட்டிருக்கிற அந்த மனுவின் மீது சகோதரர் எதிர்கட்சி தலைவர் ஸ்டாலின், எங்களுடைய காங்கிரஸ் கட்சி சட்டமன்ற தலைவர் ராமசாமி, முஸ்லீம் லீக் கட்சியினுடைய தலைவர், இப்படி எல்லாரும் போய் மனு கொடுத்திருக்கிறார்கள். அந்த மனு மீது உரிய நடவடிக்கையை ஆளுநர் எடுக்க வேண்டும் என்று Tamilnadu காங்கிரஸ் சார்பிலே நானும் வற்புறுத்தி கேட்டுக்கொள்கிறேன்.
சார், இப்ப தமிழிசை சவுந்தரராஜன் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, ஒரு சிடியை ஆதாரமா வச்சு ஆட்சியை கலைக்கணும்னு முற்படுகிற ஸ்டாலின் அவர்கள் கடந்த முறை வந்து நீரா ராடியா அவங்களுடைய டேப்பை வச்சு ஏன் ஆட்சியை கலைக்கலன்னு கேட்டிருக்காங்க.
சரி, அதனால் என்ன சொல்கிறார் அவர்? ஆட்சியை களையக்கூடாதுங்கிறாரா என்ன?
இல்ல, ஏன் வந்து ஆட்சியை கலைக்க ஸ்டாலின் துடிக்கிறாரு அப்படின்னு
ஆட்சியை காப்பாற்ற ஏன் பிஜேபி துடிக்குது?
ஆ சொல்லுங்க.
பிஜேபியை ஆட்சியை காப்பாற்ற வேண்டும் என்பதில் பிஜேபிக்கு என்ன அவ்வளவு அக்கறை? பிஜேபியும் அதிமுக அரசும் ஒன்றா? ரெண்டாவது, இந்த கட்சியை ஆட்சியை உடைச்சது, திருப்பி சேர்க்க முயற்சிக்கிறது, திருப்பி நாடாளுமன்ற தேர்தலில் இவர்களை பயன்படுத்தி கொள்ள முயற்சிப்பது, ரெட்டலையை முடக்கியது, அதிமுக பெயரை முடக்கியது, இப்போ அந்த கட்சியையே உடைத்து கபாலிகரம் செய்ய நினைப்பது, தங்களுக்கு பயன்படுத்தி கொள்ள நினைப்பது, இப்படி இதெல்லாம் வந்து இந்த ஆட்சி இருந்தால் தானே செய்ய முடியும். அந்த ஆட்சி இருந்தால் தான் ஐம்பதாயிரம் ஓட்டு கிடைக்கும். அதனால் பிஜேபி அப்படித்தான் சொல்வார்கள். இப்படி தான் அவங்க பிஜேபியை பொறுத்த வரைக்கும் முயற்சிக்கிறார்கள்.
குடியரசு தேர்தல் தலைவர் தேர்தலுக்கான வாக்குகளை பெறுவதற்காக தமிழகத்துல பிஜேபி பின்புலத்திலிருந்து அதிமுக இயக்குகிறது.
கண்டிப்பாக கண்டிப்பாக ஐம்பதாயிரம் வாக்குகள் Tamilnadu சட்டமன்றத்தில் எம்எல்ஏக்களுக்கும் எம்பிக்களுக்கும் இருக்கிறது. அதில் நாற்பதாயிரம் வாக்குகள், சுமார் நாற்பதாயிரம் வாக்குகள் எடப்பாடி பழனிசாமி முதலமைச்சர் அவருடைய தரப்பில் இருக்கிறது. சுமார் பத்தாயிரம் வாக்குகள் பன்னீர்செல்வத்தில் எம்பிக்கள் இருக்கிறதுனால எம்பிக்கள் எம்எல்ஏக்கள் கணக்கு அடிப்படையில் இருக்கிறது. ஸோ இந்த ரெண்டையுமே பயன்படுத்தி கொள்வதற்காக ரெண்டு பேரையும் பிரித்து வைத்தும் ரெண்டு அணியை சார்ந்தவர்கள் மீதும் அரசு இயந்திரங்களை பயன்படுத்தியும் அவர்களை அச்சுறுத்தியும் பணிய வைத்தும் நாடாளுமன்ற தேர்தலில் பலனடைவதற்காக, ஜனாதிபதி தேர்தலில் பயன்படுத்திக் கொள்வதற்காக பலனடைவதற்காக கண்டிப்பாக கண்டிப்பாக பிஜேபி இந்த காரியங்களை செய்கிறது.
சார், கடந்த முறை வந்து காவிரியில வந்து நீர் திறக்காதனால குறுவை சாகுபடி பொய்த்து போயிடுச்சு. இப்ப இந்த முறை வந்து சம்பா சாகுபடி பொய்த்து போகக்கூடாதுன்னு சொல்லி பி ஆர் பாண்டியன் இன்னைக்கு பத்திரிகையாளர் சந்திப்புல தமிழக அரசுக்கு ஒரு கோரிக்கை விடுத்திருக்கிறாரு. இதுல காங்கிரசினுடைய நிலைப்பாடு என்ன சார்?
சார், அவருடைய கோரிக்கை, திரு விவசாய சங்கத்துடைய தலைவராக இருக்கக்கூடிய பாண்டியனருடைய கோரிக்கை நியாயமான கோரிக்கை. Tamilnadu டில் போன ஆண்டு வந்து சம்பாவும் விளையலை, குருவையும் விளையலை, உரிய நேரத்தில் தண்ணீரும் வந்து சேரலை, மழையும் பெய்யலை. அதனால் ஆறு, குளங்கள், கிணறுகள் வற்றி Tamilnadu முழுதும் கடுமையான வறட்சி, கடுமையான பஞ்சம், விவசாய பாதிப்பு. இப்போ அதனுடைய எதிரொலியாக குடிதண்ணீர் பற்றாக்குறை, அங்கங்கே தாய்மார்கள் பானைகளோடு குடங்களோடு போராட்டம் நடத்தி கொண்டிருக்கிறார்கள், விலை கொடுத்து தண்ணீர் வாங்குகிறார்கள். அது மாதிரி நிலைமை இந்த ஆண்டு வராத விதத்தில் Tamilnadu அரசாங்கம் உடனடியாக உரிய நடவடிக்கைகளை எடுக்க வேண்டும்.
சார், இந்த ஆட்சியை காப்பாற்றி இந்த ஆட்சியை காப்பாற்றி ஆதாயம் தேடுறதுக்கு வந்து பாரதிய ஜனதா முயலுகிறது.
சார், உங்களுக்கு எதிராகவே கட்சிக்காரங்க எல்லாம் உண்ணாவிரதம் இருக்காங்களா அப்படின்னு
இந்த சூழ்நிலையில காங்கிரஸ், இன்னொரு தேசிய கட்சியான காங்கிரஸ் வந்து இப்படிப்பட்ட ஒரு ஆட்சி நீடிக்க கூடாது அல்லது கலைக்கணும் அப்படின்னு நீங்க வலியுறுத்துறீங்களா?
அதே தான் சொல்லிகிட்டே இருக்கணுங்க. நாலு தடவை சொல்லிட்டேனே, இதே தான் மூணு தடவை கேட்டீங்க, நாலாவது தடவை அதே தான் கேட்குறீங்க.
சார், உங்களுக்கு எதிராகவே
நாலாவது தடவை அதான் சொன்னேன், ஆட்சியை வந்து நடவடிக்கை எடுக்கணும்னு தான் கொண்டு போய் எதிர்கட்சி தலைவரும் எங்களுடைய கட்சி தலைவரும் கவர்னர்கிட்ட மனு கொடுத்துருக்காங்க. அந்த மனு மீது ஆளுநர் நடவடிக்கை எடுக்கணும் அப்படின்னு சொன்னேனே, திருப்பியும் சொல்கிறேன்.
ஏற்கனவே ஒரு வாட்டி மனு கொடுத்துருக்கீங்க, அப்பயும் நடவடிக்கை இல்ல, மீண்டும் மனு கொடுத்துருக்கீங்க. இந்த வாட்டி நடவடிக்கை எடுப்பாரு நம்புறீங்களா? இல்ல அடுத்த
மீண்டும் இப்போ யாரை கடவுள்கிட்ட போய் கொடுக்க முடியும்? அரசாங்கம் தப்பு பண்ணால் எதிர்கட்சிகள் வந்து சட்டமன்றத்தில் பேசலாம். சட்டமன்றத்தில் வாய்ப்பு இல்லைன்னா வெளியே வீதியில் போராடுறாங்க. வீதியிலையும் போராடின பிறகு யார்கிட்டயா மனு கொடுக்கணும்னா ஒன்று பிரதமர்கிட்ட கொடுக்கணும், ஆளுநர்கிட்ட கொடுக்கணும், ஜனாதிபதிகிட்ட கொடுக்கணும், இவங்ககிட்ட தான் கொடுக்கணும். ஒரு தடவை கொடுத்து நடவடிக்கை எடுக்கலைனால அடுத்த தடவை போய் யார்கிட்ட பார்த்து கொடுக்குறது? ஆளுநர் தான் கொடுக்கணும்.
இந்த இந்த வாட்டி நடவடிக்கை
இந்த தடவை நடவடிக்கை எடுப்பாருன்னு நம்புகிறோம்.
சார் சார் காங்கிரஸ் கட்சியிலே உங்களுக்கு எதிராக வந்து போராடிட்டு இருக்காங்களா
சார், இப்ப Tamilnadu ல அரசு
அதை கடைசியாக வச்சுக்குவோம், அதுக்கு மற்ற கையில் முடியும்.
சார் Tamilnadu ல அரசு பள்ளிகள் உயர்நிலை மேல்நிலை பள்ளிகள்ல சுகாதார முறையில இருக்குது. ஆனா இப்போ வந்து உயர்நிலை பள்ளிகளை வந்து வைஃபை வசதி செய்யப்படும் சொல்லி பள்ளிக்கல்வித்துறை அமைச்சர் செங்கோட்டையன் சொல்லியிருக்கிறாரு. இதை பற்றி உங்களுடைய கருத்து?
வைஃபை வசதி செய்து கொடுக்கறது இதெல்லாம் இந்த ஹைடெக்லாம் ஸ்கூலில் கொண்டு போகிறதெல்லாம் வரவேற்கிறேன், நல்லது தான். அதுக்கு முன்னால் அங்கே கழிப்பறை வசதிகள், குடிக்கிற தண்ணீர் வசதிகள், இது மாதிரி அங்கே பெண்கள் படிக்கிறதுல அங்கே வந்து எங்காவது திறந்த வெளியில் போய் போகிறதுக்கு பதிலாக அவர்களுக்கெல்லாம் டாய்லெட் வசதிகள், கழிப்பறை வசதிகள், குடிக்கிறதுக்கான தண்ணி நாள் காலையிலேருந்து மாலை வரைக்கும் அங்கே பிள்ளைங்க இருக்கிற போது, பசங்க இருக்கிற போது அவங்களுக்கு படி குடிக்கிறதுக்கான தண்ணி வசதிகள், இந்த மாதிரி அடிப்படை வசதிகளை முதல்ல செய்து கொடுக்கட்டும்.
சார், கடந்த முறை ஜெயலலிதா அவர்கள் நூற்று பத்து விதியின் கீழே பல திட்டங்களை வந்து நிறைவே அறிவிச்சாங்க. அதே போல இந்த முறை வந்து எடப்பாடி பழனிசாமி அவர்கள் நூற்றி பத்து விதியின் கீழே வந்து அறிவிச்சிருக்கிறாரு. இதுல காங்கிரஸுடைய நிலைப்பாடு என்ன, உங்க கூட்டணி கட்சியோட நிலைப்பாடு?
சார், நூற்றி பத்து விதிகளை நூற்றி பத்து தடவைக்கு மேலே ஜெயலலிதா அவர்கள் பயன்படுத்தியிருப்பாங்க. அதில் பல விஷயங்கள் நடக்கவே இல்லை. பொதுவாக எல்லா அமைச்சர்களுக்கும் முதலமைச்சரே அறிவிக்கக்கூடாது. சார், மானிய கோரிக்கை நடக்குது. பொதுவாக என்ன பழக்கம், மரபு என்னன்னா, அந்தந்த துறையினுடைய சம்மந்தப்பட்ட அறிவிப்புகளை அந்தந்த துறையினுடைய அமைச்சர் தான் அறிவிக்கணும். துறை இன்னைக்கு காலையில் வந்து ஒரு துறையில் வாதம் நடக்குதுன்னு வச்சுங்க, காலையில் வந்து நூற்றி பத்தில் மந்திரி எல்லோரும் பேச போகிறாங்க, மந்திரி அதுக்கு பதில் சொல்ல போகிறாரு, அதுக்கு என்ன புது அறிவிப்புகளோ அதை மந்திரி அறிவிக்கணுமே தவிர அதுக்கு முன்னால் முதல் மந்திரி வந்து நூற்றி பத்தில் என்னெல்லாம் செய்ய போகிறோன்னு அறிவிக்கிறது அது ஜனநாயகமே கிடையாது, அது நடைமுறையும் கிடையாது. எல்லா பெருமைகளும் இறைவனுக்கேங்கிற மாதிரி எல்லா பெருமைகளும் முதல்வர் முதல்வருக்கேயா. அதனால் அப்படி நினைக்கக்கூடாது. முதலமைச்சர்கள் வந்து அவரவர்களுக்குள்ள பணிகளை அவரவர்கள் செய்ய அனுமதிக்கணும். அது ஜெயலலிதா அப்போ வந்து ஒன் மேன் ஷோ மாதிரி ஒன் லேடி ஷோவாக நடத்திக்கிட்டு இருந்தாங்க. அதனால் அந்த மாதிரி நூற்றி பத்து நூற்றி பத்துன்னு அது எல்லா எல்லா மந்திரி இலாக்கா சம்மந்தப்பட்டதையும் அந்த மாதிரி அறிவிச்சுக்கிட்டு இருந்தாங்க முதலமைச்சராக இருக்கும்போது. இப்போ இருக்கிற பழனிசாமி அவர்கள் அந்த நடை தவறான நடைமுறையை பின்பற்றக்கூடாது. அவர் சம்பந்தமான விஷயங்களை அவர் அறிவிக்கணும், மற்ற விஷயங்களை அந்தந்த அமைச்சர்களை அறிவிக்க விடணும். அதே மாதிரி இந்த காணொலி காட்சி, ஜெயலலிதாவுக்கு உடம்பு சரியில்லை, எங்கும் போக முடியலை, அதனால கோட்டையில் உட்காந்து இந்த மாதிரி எல்லா எல்லா இலாக்கா மந்திரியும் கூட்டு பக்கத்தில் வச்சுக்கிட்டு துறை செயலாளர்களை வச்சுக்கிட்டு கோட்டையிலேருந்தே அறிவித்தாங்க. இப்போ இங்கே இருக்கிற பழைய சட்டமன்ற கட்டிடம், புது கட்டிடத்தை வந்து ஹாஸ்பிட்டலாக மாற்றுற போது அந்த மாதிரி பீச்சில் வழியாக தான் போனாங்க. அங்கேருந்து பத்து பாகம் கூட இருக்காது அந்த கட்டடம் இருக்கணும். அதே கோட்டையில் போய் தான் நின்று அறிவித்தாங்க. இங்கே வந்து திறக்கலை. ஸோ அது உடல்நிலை சரியில்லை, அவங்களுக்கு நடக்க முடியல, அதனால் அது எக்ஸ்கியூஸ் வந்து பரவாயில்ல. எடப்பாடி பழனிசாமிக்கு அவ்வளோ வயசும் ஆகிடல, நல்ல உடல்நலத்தோடு இருக்கார். நல்லா சுற்றி போய் Tamilnadu முழுவதும் போய் திறக்கட்டும். இல்லைன்னா அந்தந்த இலாக்கா மந்திரிகளை அந்தந்த மாவட்ட மந்திரிகளை அனுப்பி அங்கங்கே திறக்க செய்யட்டும். இங்கே என்ன காணொலி காட்சி கோட்டையில் வேண்டி கிடக்கு? இதையெல்லாம் அவங்க வந்து இனிமேல் செய்யக்கூடாது. இது வந்து தவறான நடைமுறைகளை ஜெயலலிதா பண்ணதான். ஜெயலலிதா மாஸ் லீடரு, உடம்பு சரியில்லை, பல்வேறு எக்ஸ்கியூஸ் அந்த மாதிரி இருந்தது. அதை கூட அது பரவாயில்லைன்னு ம ஏற்றுக்கலாம், மன்னிக்கலாம். ஏற்றுக்கிறோமா இல்லையோ பரவாயில்லைன்னு விட்டுறலாம். ஆனால் இவங்க பண்ணுறது பண்ணக்கூடாது அது மாதிரி.
சார் நேற்று சார் நேற்று நடந்த உண்ணாவிரதத்துல ஒரு ஒன்பது ஒரு ஒன்பது சிட்டிங் மாவட்ட தலைவர்கள் கலந்துருக்காங்க.
அப்புறம் இதான கேட்கலேன்னு பார்த்தேன்.
இது காங்கிரஸ் கட்சியினுடைய தலைமையை எதிர்த்து நடந்த ஒரு போராட்டம். இதுக்கு நீங்க என்ன நடவடிக்கை எடுக்க?
இன்று எங்களுடைய தலைவர் ராகுல் காந்தி அவர்களுடைய பிறந்த நாள். Tamilnadu டில் இருக்கிற தொண்டர்கள், காங்கிரஸ் தலைவர்கள், தொண்டர்கள் எல்லோரும் மகிழ்ச்சியாக கொண்டாடி கொண்டிருக்கிறார்கள். இந்திய நாடு முழுவதும் தலைவர் ராகுல் காந்தியுடைய பிறந்த நாள் மகிழ்வாக கொண்டாடப்படுகிறது. தலைவர் ராகுல் காந்தி அவர்களின் நாற்பத்தி ஏழாம் ஆண்டு பிறந்த நாள் விழாவினை ஒட்டி தமிழக காங்கிரஸ் கட்சியின் சார்பில் Tamilnadu முழுவதும் எல்லா மாவட்டங்களிலேயும் மாவட்ட தலைவர்கள், வட்டார அளவில் வட்டார தலைவர்கள் உள்ளிட்டோர் ஏழை எளியோர்க்கு, நலிந்தோர்க்கு உதவும் நாளாக இன்றைய நாளை நலத்திட்ட உதவிகள் வழங்கி Tamilnadu முழுவதும் கொண்டாடுகிறார்கள். அதோடு மூன்றாண்டுகளாக நடைபெற்று வருகிற மக்கள் விரோத பாரதிய ஜனதா கட்சியினுடைய ஆட்சியை தொடர்ந்து அவர்கள் கடைபிடித்து வருகிற தவறான கொள்கைகளை எதிர்த்து தேர்தல் வருகிற போது இளம் தலைவர் ராகுல் காந்தி அவர்களை இந்திய நாட்டின் பிரதமராக்குவோம் என்கிற உறுதியை, சபதத்தை அங்கங்கே காங்கிரஸ் நிர்வாகிகள், தோழர்கள் எடுத்துள்ளார்கள். சென்னையில் இன்று காலை நாலு மாவட்டத்திலேயும் ஒவ்வொரு மாவட்டத்தின் சார்பிலேயும் ஜெயின் ஆலயத்தில் தலைவர் ராகுல் காந்தி அவர்கள் நல்ல உடல்நலத்தோடு தொடர்ந்து நூறாண்டுக்கு மேல் வாழ வேண்டும், இந்த தேசத்தின் பிரதமராக வர வேண்டும் என பிரார்த்தித்து அங்கே பூஜைகள், வழிபாடுகள் நடைபெற்றன. அதற்கடுத்து காளிகாம்பாள் கோவிலில் பூஜை நடைபெற்றது. சாந்தோமில் இருக்கக்கூடிய செயின்ட் தாமஸ் சர்ச்சில் வழிபாடு நடைபெற்றது. அங்கே இருக்கிற வணக்கத்திற்குரிய பேராயர் மற்றும் பாதிரியார்கள் ராகுல் காந்தி அவர்களுக்கு வாழ்த்துக்களை தெரிவித்தார்கள். நலம் பெற அவர் தொடர்ந்து நல்ல உடல்நலத்தோடு நீண்ட காலம் வாழ்ந்து தேசத்திற்கு தொண்டு செய்ய இறைவனிடம் பிரார்த்தனை செய்தார்கள். அதையடுத்து மவுண்ட் ரோடில் உள்ள தர்காவிலே வழிபாடு நடைபெற்றது. இப்போது இங்கே பிறந்த நாளை மகிழ்வோடு கொண்டாடுவதற்காக கேக் வெட்டி கொண்டாடி கொண்டிருக்கிறோம். இப்போது மருத்துவ முகாம் மற்றும் பல்வேறு நலத்திட்டங்களை இங்கே வழங்க இருக்கிறோம்.
தலைவர் ராகுல் காந்தி அவர்கள் இந்திய நாட்டின் எதிர்காலத்தில் பிரதமராக வரவும், அவர் நூறாண்டுக்கும் மேல் நோய் நொடியின்றி மகிழ்ச்சியோடு வாழவும் எல்லாம் வல்ல இறைவனை பிரார்த்திக்கிறோம். Tamilnadu காங்கிரஸ் சார்பிலே, தமிழ்நாட்டில் இருக்கிற கோடான கோடி மக்கள் சார்பிலே, தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய லட்ச லட்சோப லட்ச காங்கிரஸ் தொண்டர்களின் சார்பிலே, எங்கள் அனைவரின் சார்பிலேயும் பிறந்தநாள் நல்வாழ்த்துக்களை மகிழ்ச்சியோடு தலைவர் ராகுல் காந்தி அவர்களுக்கு தெரிவித்துக் கொள்கிறோம். இன்றைக்கு இருக்கிற மதசார்புடைய வகுப்புவாத மக்களை மதத்தாலே, இனத்தாலே, மொழியாலே பிரித்தாள நினைக்கிற, கடந்த மூன்று ஆண்டுகளிலே தேர்தல் நேரங்களிலே தந்த எந்த வாக்குறுதியையும் நிறைவேற்றாத மத்திய அரசை எதிர்ப்பதிலே இந்திய நாட்டில் முன்னின்று தலைமையேற்று நடத்துகிற தலைவர் ராகுல் காந்தி அவர்கள். மோடிக்கும் மோடி அரசுக்கும் சிம்ம சொப்பனமாக திகழ்பவர் தலைவர் ராகுல் காந்தி அவர்கள். தண்டனை விதிக்கப்படுகிற யாரும் பதவிகளிலே தொடரக்கூடாது என்று தலைவர் ராகுல் இட்ட முழக்கத்தாலே குற்றவாளிகள் பதவிகளிலே தொடரக்கூடிய அந்த சூழல் தடுத்து நிறுத்தப்பட்டது. பெரும் முதலாளிகளுக்கு விவசாய பெருங்குடி மக்களின் அனுமதி இல்லாமல் அவருடைய நிலங்களை தாரை வார்க்க மோடி அரசு நினைத்த போது விவசாயிகளுடைய சம்மதமின்றி ஒரு சென்ட் இடத்தை கூட அரசாங்கம் எடுக்கவோ தொழிலதிபருக்கு தாரை வார்க்கவோ அனுமதிக்க மாட்டேன் என்று தலைவர் ராகுல் காந்தி தொடுத்த போராலேதான், அவர் கொடுத்த குரலாலேதான் விவசாயிகளுடைய நிலம் பறிபோகாமல் தடுத்து காப்பாற்றப்பட்டது. தலித் இனத்தை சார்ந்த மக்கள் கொலை செய்யப்படுகிற போது, கற்பழிக்கப்படுகிற போது ஓடோடி அவர்களுடைய இல்லங்களுக்கு சென்று ஆறுதல் சொல்லி அவற்றை தொடர்ந்து எதிர்த்து கண்டித்து குரல் கொடுத்து வருபவர் தலைவர் ராகுல் காந்தி அவர்கள். விவசாயிகள், விவசாய தொழிலாளர்களுடைய நலன் காக்க நாட்கணக்கிலே அவர்களெல்லாம் தொடர்ந்து சுற்றுப்பயணம் செய்து பல்வேறு மாநிலங்களில் சந்தித்து ஆறுதல் சொல்லி அவர்களுடைய நலன் காக்க தொடர்ந்து பாடுபட்டு வருகிற தலைவர் ராகுல் காந்தி அவர்கள். தமிழகத்தினுடைய விவசாயிகள் டெல்லியிலே தொடர்ந்து போராட்டம் நடத்திய போது பிரதமர் அவர்களை அழைத்து சந்திக்க கூட மறுத்த போது போராட்ட இடத்திற்கே சென்று அவர்கள் மத்தியிலே அமர்ந்து அவர்களுக்கு ஆறுதல் சொல்லி அவர்களை குரலை கேட்டவர் நாடாளுமன்றத்திலேயும் வெளியேயும் அவர்களுக்காக குரல் கொடுத்த தலைவர் காங்கிரஸ் தலைவர் ராகுல் காந்தி அவர்கள்.
மதசார்பற்ற தன்மையை தொடர்ந்து பாதுகாக்க, தேசத்தை பாதுகாக்க ஜாதி, மொழி, இனம், மாநிலம் இந்த எல்லைகளெல்லாம் கடந்து அனைத்து தரப்பு மக்களுடைய நம்பிக்கை நட்சத்திரமாக திகழக்கூடிய தலைவர் ராகுல் காந்தி அவர்கள், அவருடைய தலைமையில் எதிர்காலத்தில் நல்லாட்சி வர வேண்டும் என்று தேசத்தில் இருக்கக்கூடிய பல்வேறு மக்களும் சரி, பல்வேறு அரசியல் கட்சிகளும் சரி இன்றைக்கு நினைக்கிறார்கள். அந்த விதத்தில் வேகமாகவும் துடிப்போடும் அதே நேரத்தில் இங்கே அவர் வருகின்ற போது சில பத்திரிகைகள் சொன்னது போல அவர் வந்து மிக எளிமையோடும் இனிமையோடும் சுறுசுறுப்பாகவும் பணியாற்றக்கூடிய ஒரு தலைவராக தலைவர் ராகுல் காந்தி தொடர்ந்து செயல்பட்டு வருகிறார். அவருடைய தலைமையில் இந்திய நாட்டிலே காங்கிரஸ் வளர்ச்சி பெற்று வருகிறது. அன்னை சோனியா காந்தி அம்மையார் அவர்களுடைய வாழ்த்துக்களோடும் ஆசீரோடும் ஆலோசனையோடும் தலைவர் ராகுல் காந்தி அவர்களுடைய வேகமான செயல்பாட்டால் இந்திய நாடு முழுவதும் காங்கிரஸ் பலம் பெற்று வருகிறது, பலம் பெற்று வருகிறது. Tamilnadu டிலேயும் காங்கிரஸை ஒற்றுமையோடு பலப்படுத்துகிற முயற்சியிலே நாங்கள் அனைவரும் இணைந்து செயல்படுவோம் என்கிற அந்த உறுதியை தலைவர் ராகுல் காந்தி பிறந்த நாளிலே எடுத்துக்கொள்கிறோம். ராகுல் காந்தி அவர்களுக்கு Tamilnadu காங்கிரஸ் சார்பிலே, மக்கள் சார்பிலே, தொண்டர்கள் சார்பிலே வாழ்த்துக்களை மீண்டும் தெரிவித்துக் கொள்கிறோம்.
பிறந்த நாள் தானங்க.